அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறிஸ்தவமும். ஃபஸ்ட்டு தமிழ் எடுத்துக்கலாம். ஒரு திருக்குறள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த திருக்குறள் எடுத்து பார்த்தோம்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இந்த வார்த்தை எல்லாருமே இப்போ எடுத்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இந்த வார்த்தை வந்து ஒரு சமத்துவத்தை உணர்த்தும் வார்த்தை, மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தும் வார்த்தை என்ற காரணத்தால் இதை வந்து எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. மேலும் வந்து சில கட்சிகள் இதை வந்து ஒரு கொள்கையாக எடுத்து அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த வார்த்தை வந்து சரியான வார்த்தை, ஆனால் அர்த்தன்றது வந்து தவறான அர்த்தம். இந்த திருக்குறளை முழுமையாக படித்தோம் அப்படின்னா அந்த வார்த்தை என்ன பொருள் சொல்லுது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இப்போ ஒரு உயிர் வந்து பிறகுது அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண், இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு குழந்தை வந்து பிறகுது. சரி, இது வந்து மனித இனம் மட்டும் அவர் வந்து சொல்ல, எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்கிற. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும், ஆடு மாடு கோழி பன்னி நாய் குரங்கு எல்லாமே தான். ஒரு நாய் எடுத்துக்கிட்டாலும் ஆண் பெண் சேர்ந்தா பிறக்க போகுது. அதே மாதிரி ஒரு பன்னி எடுத்தாலும் அப்படி தான், குரங்கு எடுத்தாலும் அப்படி தான் பிறகுது. ஸோ எல்லா உயிர்களும் இப்படி தான் பிறகுது. ஸோ மனிதன் விலங்கு அப்படின்னு ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே அப்படி தான் பிறகுது. ஸோ இது வந்து எங்கே சமத்துவம் இருக்குது நம்ம சொல்ல முடியும்? மனிதர்கள் அனைவரும் சமம்ன்றது வந்து இந்த வார்த்தைக்கு வந்து அர்த்தம் வந்து வரவே வராது. அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான். இப்போ மனிதனும் விலங்கும் ஒரே இதில் பிறக்கிறாங்க. இதை வந்து மனிதனை வந்து மனிதனா விலங்கான்றது வேறுபடுத்தி காட்டுவது அவன் செய்யக்கூடிய செயல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த இருக்க வார்த்தை அதுதான் வந்து சொல்ல வருது. இப்போ அவன் செய்யக்கூடிய செயல் அப்படின்றது எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குணங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிடித்தவர் பிடிக்காதவர் அப்படின்னு சொல்லி ரெண்டு குணங்கள் ஒரு மனுஷனுக்கு இருக்குது. இப்போ ஒருத்தர் பிடிச்சி போச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து தகுதி, திறமை, அறிவு இல்லைன்னா கூட அவர் பெரிய திறமைசாலி, அறிவாளி, மேதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி அவரை பிடிச்சு போன காரணத்தால் அவர் வந்து எவ்வளோ பெரிய தவறு செஞ்சாலும் அதை வந்து சின்னதாக ஆக்கி சொல்லிடுவாங்க, இல்லைன்னா மறைக்க பார்க்காங்க. இதுவே வந்து ஒருத்தரை வந்து நமக்கு பிடிக்கலை அப்படின்னா அவர் வந்து அறிவு, திறமை, தகுதி எது இருந்தாலும் அவர் வந்து இல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே பிடிக்கலை என்ற நிலை இருக்கும் போது அவர் சின்ன தப்பு செஞ்சாலும் அதை பெருசாக பயன்படுத்தி காட்டணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ பிடித்தவர் பிடிக்காதவர் என்ற இரண்டு குணங்களை வந்து யாருக்கு இருக்குதோ அவன் வந்து மிருகம் நிலையில் இருக்கக்கூடியவங்கள் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவன் மனிதர்களுக்குள்ள வேறுபாடை வந்து பார்த்து அதன் விதத்தில் வந்து பழகக்கூடியவர்கள். ஸோ இவங்க வந்து விலங்குன்னு சொல்லுவான். ஆனால் பிடித்தவர் பிடிக்காதவர் என்ற வேறுபாடு பார்க்காமல் எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரி யார் ஒருவர் நினைக்கிறாரோ அவர் தான் வந்து மனித நிலையில் இருக்கக்கூடியவர். இவர் வந்து விலங்கிலிருந்து வேறுபட்டு இருக்கக்கூடியவர். ஸோ ஒரு பிறப்புன்றது வந்து எல்லாருக்கும் சமமாக இருந்தால் கூட அவனை வந்து மனிதனா மிருகமான்றதை வேறுபடுத்தி காட்டுவது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவன் செய்யக்கூடிய செயல் அப்படின்றத தான் திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். ஒரு மனுஷன், ஒரு ஆண் ஒரு பெண், இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து மனித குழந்தை, சரி ஓகே. அதே மாதிரி விலங்கும் ஒரு ஆண் பெண் சேர்ந்து பிறகுது. இது வந்து பிறப்பு வந்து மனிதனுக்கும் விலங்குக்கும் ஒரே மாதிரி இருக்குது. இவங்களை வந்து மனிதனா விலங்கான்றதை வந்து ஒரு மனுஷனை வந்து வேறுபடுத்தி காட்டுவது அவன் செய்த செயல் என்பது தான் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான்றதை வந்து வேறுபடுத்தி காட்டுது. சரி, இயேசு இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் வந்து சிலுவையில் அறைஞ்சிடறாங்க. அவரை வந்து இல்லாத கொடுமையெல்லாம் படுத்துகிறாங்க. அங்கே ரெண்டு விதமான மக்கள் வந்து இருக்காங்க. இயேசுவை புரிஞ்சுக்கிட்டவங்க, இயேசுவை வந்து புரிஞ்சிக்காத மக்கள். இயேசுவை புரிஞ்சுக்கிட்டவங்கள மனிதர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இயேசுவை வந்து புரிஞ்சிக்காதவங்கள வந்து மிருக நிலையில் இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுடைய செயல் மனித நிலையில் வந்து இருக்கிறவங்களுடைய செயல் வந்து இயேசு இது மாதிரி துன்படுத்துகிறாங்களா, கஷ்டப்படுறாங்க படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மன வருத்தப்பட்டு அவங்களுடைய செயல் வெளிப்படுதலை. ஸோ அவங்க மனித நிலையில் இருக்கிறவங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இயேசுவை வந்து துன்புறுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறவங்களையும் அதை கண்டு ரசிக்கிறவங்களையும் மிருக நிலையில் இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். இயேசுவானவர் வந்து சிலுவையில் அறைஞ்சு இருக்கும் போது அந்த கஷ்டத்துல இயேசு சொல்றார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே என்றார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் வந்து இவங்க ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டாங்க, மனிதர் நிலையில் வந்து இல்லாமல் நான் வந்து கடவுள் அப்படின்றத தெரியாமல், நான் என்னுடைய அன்பு தெரியாமல், என்னுடைய கருணை தெரியாமல், என்னுடைய மகிமை தெரியாமல், என்னுடைய அற்புதம் தெரியாமல் செஞ்சிட்டாங்க. ஒரு மிருக நிலையில் அவங்க இருக்கிறனால தான் இந்த காரியம்லாம் தவறுகளை செஞ்சிட்ருக்காங்க, அவர்களை மன்னியும் அப்படின்னு வந்து இயேசு கிறிஸ்துவே வந்து சொல்கிறார். ஸோ இயேசு கிறிஸ்துவே மனிதர்கள் மிருகங்கள் என்ற நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை வேறுபடுத்தி பார்த்து மிருக நிலையில் இருக்கிறவங்களை வந்து மன்னி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மனித நிலையில் இருக்கிறவங்களை வந்து அவர் தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொள்கிறார். இப்போது திருவள்ளுவர் சொன்ன திருக்குறளையும் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த அர்த்தத்தையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பிறப்பு எல்லாருக்கும் ஒன்று தான். ஆண் பெண் சேர்ந்து பிறக்கிறது வந்து மனுஷன், அவன் செய்கிற செயல் தான் அவன் வந்து மனிதனா அல்லது விலங்கா அப்படின்றத வேறுபடுத்தி காட்டும். நீ வந்து இன்னொரு உயிருக்கு துன்பத்தை ஏற்படுத்தாமல், இன்னொரு உயிருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காமல், அசிங்கப்படுத்தாமல், ஏளனப்படுத்தாமல், அவமானப்படுத்தாமல், மன வருத்தத்தை உண்டாக்காமல் இருந்தால், அனைத்து உயிர்களையும் வந்து சமமாக பாவித்தால் நீ வந்து மனித நிலையில் இருக்கிறாய் அப்படின்னு வந்து அர்த்தம். அப்படிலாம் எதுவுமே செய்யாமல் இன்னொருத்தர் உயிரை கஷ்டப்படுத்துறது, வருத்தப்பட வைக்கிறது, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் நீ மிருக நிலையில் இருக்கிற அப்படின்னு அர்த்தம். ஸோ திருக்கு திருவள்ளுவர் எழுதின திருக்குறளும் இயேசு சொன்ன பைபிள் சொன்ன கருத்தும் இரண்டும் ஒப்பிட்டு நோக்கும்போது நாம் மனித நிலையில் இருக்க வேண்டுமானால் இன்னொரு உயிரை வந்து மனம் வருத்தப்படாமல், அசிங்கப்படுத்தாமல், ஏளனப்படுத்தாமல், அவமானப்படுத்தாமல் இருப்போம் என்பதை வந்து மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.